வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இந்த தத்துவத்தில் பெரிய குழப்பங்களும் இருக்கிறது. இதில் நிறைய அறியாமை என்பதும் இருக்கிறது. இந்த கர்மவினை சார்ந்து நிறைய தத்துவங்கள் சொல்லப்படுகிறது. இப்பொழுது இந்த மீடியா தளத்தில் எடுத்துக்கொண்டால் கர்மவினை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுகிறார். ஜோதிடத்தில் எடுத்துக்கொண்டால் ஜோதிடர்களும் இந்த கர்மவினையை பற்றி அவரவர்கள் புரிந்து கொண்ட நிலையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு தெளிவு வர வேண்டும் என்பது இன்றைய சமுதாயத்துக்கு மிக மிக தேவை. ஏனென்று சொன்னால், இந்த தத்துவத்தில் தெளிவு இருந்தால் மட்டுமே மட்டுமே என்பதை நான் அழுத்தி சொல்லுகிறேன், அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் அறம் வளரும். இல்லை என்று சொன்னால் அறம் என்பது பேசப்படக்கூடிய பொருளாகத்தான் இருக்கும். ஆனால் உண்மையில் பார்த்தால் அறம் என்பது பேசப்படும் பொருளாக இருந்தது என்று இறந்த காலத்தில் சொல்ல வேண்டிய நிலையில் இப்பொழுது நாம் இருக்கிறோம். இப்பொழுது அறம் என்பது பேசப்படக்கூடிய அளவில் கூட இல்லை என்ற நிலை வந்துவிட்டது. இதற்கு காரணம் இந்த சிந்தனையில் இருக்கக்கூடிய தெளிவு இல்லாததும் குழப்பமும் தான் காரணம். இதை அனுபவபூர்வமாக மிக எளிதாக maharishi அவர்கள் நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். இந்த தத்துவத்தை அப்படியே அந்த தத்துவ கண்ணோடு பார்க்கக்கூடாது. அந்த தத்துவத்திலே நாம் அடிக்கடி சொல்லுவோம் அல்லவா, காந்த தத்துவம், அலையியக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம். இந்த நான்கின் அளவை கொண்டு அப்படி பார்க்க வேண்டும். maharishi அவர்கள் சொல்லுவார்கள், எல்லாவற்றையும் நான்கு கோணத்திலேயே பார்க்க வேண்டும். ஒரு எண்ணம் என்று சொன்னால் கூட அதில் கூட நான்கு அளவு முறைகள் சொல்வார்.
எல்லாமே நான்கு நான்காக இருக்கும். காலம், தூரம், வேகம், பருமன் என்று சொல்வார்கள். இதனால் தான் இந்த நான்கு முகம் கொண்டு பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிரம்மா என்பவருக்கு நான்கு முகம் கொடுத்த பிரம்மா என்று நமக்கு படைத்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். இதே போல இந்த நான்கு முகம் கொண்டு ஒவ்வொரு தத்துவத்தையும் பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய உண்மை தத்துவம் விளங்கும். இதை நடைமுறை வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்க வேண்டும். இதில் பாருங்கள், இறைவனின் அன்பும் கருணையும். இறைவன் அன்பும் கருணையுமானவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சமுதாயத்தில் கேட்டு பாருங்கள், இறைவனுக்கு அன்பும் கருணையும் இருக்கிறதா? இறைவன் கண்ணில்லாதவன், அவன் இவன் என்று பேசக்கூடிய சமுதாய மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன்? அவர்களுக்கு துன்பம் வந்துவிட்டால் இறைவனை திட்டுகிறார். இதுதான் இன்றைய சமுதாய நிலை. அவர்களை சொல்லி பலனில்லை. அந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய இந்த அறம் என்ற விளக்கத்தை சரியாக கொடுக்காத இந்த சமுதாயத்தின் மீதுதான் அந்த குற்றம். பெற்றோர்கள் மீது அந்த குற்றம். பெற்றோர்களுக்கும் தெரியாமல் சமுதாயத்தை வைத்திருக்கிறோமே, அது ஒரு குற்றம். அந்த மாதிரியாக ஒரு நிலை இருக்கிறது. எப்படி எந்த அளவுக்கு சென்று விட்டது என்று பாருங்கள். ஒரு அன்பர், அவருடைய வழக்கு ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கில் தனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று தினந்தோறும் ஒரு குடம் தண்ணீர் எடுத்து கொண்டு போய் பிள்ளையாருக்கு ஊற்றி அந்த பிள்ளையாரை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கிறார். காலத்தால் அதற்கு தீர்ப்பு வருகிறது. தீர்ப்பு இவருக்கு மாற்றாக வந்து விட்டது. அதில் இவர் தோற்று விட்டார். அடுத்த நாள் இந்த அம்மா ஒரு குடம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு 1 கிலோ வரமிளகாயை வாங்கி அதை அப்படியே அம்மியில வச்சு அரைச்சி உருண்டையாக எடுத்துக்கொண்டு போய் அந்த விநாயகர் உடலில் தண்ணீரை ஊற்றி இந்த மிளகாய் தூள் அந்த கலவையை அப்படியே தடவி விட்டு என் வயிறு எரிவது போல் உன் உடல் முழுவதும் எரியட்டும் என்று சாபம் விட்டதாம். எப்படி இருக்கிறது மனிதர்களுடைய நிலை? ஏன் இந்த துன்பம்? நமக்கு துன்பம் வருவதற்கான காரணம் என்ன? அதை பார்க்கும்போது இது எங்கேயோ எப்பொழுதோ நாம் கொடுத்த துன்பம், அல்லது எந்த பிறவியிலேயோ நம்ம மூதாதையர்களோ கொடுத்த துன்பத்துக்கு இப்பொழுது அந்த துன்பம் வருகிறது. இவ்வளவு காலமாக அதை நிறுத்தி வைத்திருந்த அந்த அன்பும் கருணையும், இறைவனுடைய அன்பும் கருணை எதற்காக நிறுத்தி வைத்திருந்தது?
நாம் அனுபவித்து விடக்கூடாது என்பதற்காக மட்டும் அல்ல, அதில் இன்னொரு பெரிய ரகசியமும் பொதிந்திருக்கிறது. என்ன என்று பார்த்தால், இதை காலத்தால் நிறுத்தி வைக்கும் பொழுது அதற்கு இடையிலே, இந்த இடைப்பட்ட காலத்திலே மனிதர்கள் ஒரு புண்ணிய செயலை செய்து அதை அழித்துக் கொள்வார்கள். அதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த வாய்ப்பை கொடுப்பதுதான் அந்த காலம். அந்த பாவம் என்பது ஒரு காலத்தால் வெளிப்படும் என்று சொல்லுகிறோமே, அந்த காலம் என்பதற்கு 100% அதற்கு என்ன அர்த்தம் என்று என் மனசாட்சியை நான் தொட்டு பார்க்கிறேன். அது நமக்கு புண்ணியம் செய்து அதை செயலிழக்க செய்வதற்காக இறைநிலை கொடுத்த காலம் என்று பார்க்கிறேன். ஆனால் இப்பொழுது இதை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் புண்ணியத்தை செய்து கொண்டு அதற்கு பலனை தனியாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த பலன் வருவதில்லை. அப்ப நான் இத்தனை செய்தும் என்ன பலன் என்று கேட்கிறார்கள். அப்பா, புண்ணியம் செய்யும் பொழுதே அதற்குரிய பலன் இந்த காலத்தால் காத்து கொண்டிருந்த அந்த பதிவை கழித்து விடுகிறது, உடனுக்குடன் கழித்து விடுகிறது. ஏன் அந்த பாவ செயலுக்கு மட்டும் காலத்தால் விளைவை கொடுக்கிறேன் என்று வைத்திருக்கக்கூடிய அந்த இறைநிலை, புண்ணியம் இப்பொழுதுதானே அப்பா செய்திருக்கிறாய், கொஞ்ச காலம் பொறுத்திரு, அதற்குரிய பலனை ஒரு வருடம் கழித்து கொடுக்கிறேன், உனது மகனுக்கு கொடுத்து விடுகிறேன், உனக்கு பேரனுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னால் இவன் கேட்பானா? கேட்பானா? அப்பையும் கேட்பான், நான் இப்ப செஞ்சதுக்கு எனக்கு கொடு அப்படின்னு கேட்பான். இன்னும் சொல்ல போனால் இந்த தத்துவத்தை விளங்கி கொண்ட பிறகு கூட சில பேர் என்ன செய்யலாம், நான் செய்த பாவத்துக்கு தண்டனையை காலத்தால் எனது பேரம்பேற்றி கொடுத்துரு, நான் செய்த புண்ணியத்துக்குரிய பலனை என்கிட்டயே கொடுத்துரு இப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப விவரமான மனிதனாக இருக்கிறான். ரொம்ப அறிவில் உயர்ந்தவனாக இருக்கிறான், சூழ்ச்சியில் நிறைந்தவனாக இருக்கிறான். அதுவும் ஆன்மீகத்தில் தத்துவத்தை தெரிந்து கொண்டவர்களே இந்த அளவுக்கு விவரமாக இருக்கக்கூடிய அளவில் இருக்கிறது. அந்த பேரறிவு என்பதற்கு இதெல்லாம் புரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறியாமை, அறியாமை. ஆக இந்த இறை நிலையின் அன்பும் கருணையும் என்பது எங்கு நாம் கண்கூடாக பார்க்கிறோம் என்று சொன்னால், நாம் செய்த பாவத்துக்கான விளைவை காலத்தால் நாம் அழித்து விடுவதற்கான ஒரு கால அளவையும் நமக்கு கொடுத்து, அப்பையும் நாம் கழிக்கவில்லை என்ற போது அதை விளைவை கொடுக்கிறது.
ஆனால் புண்ணியம் என்று செய்தால் உடனேக்கு உடனே நல்லதை உடனே கொடு, தீயதை காலத்தால் வைத்திருந்து அவன் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து கொடு. இந்த ஒரே ஒரு தன்மையை உணர்ந்து கொண்டால் இறைவன் இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடமும் அன்பும் கருணையுமாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ள முடியாதா? ஆனால் இப்பொழுது என்ன ஆகிக் கொண்டிருக்கிறது தெரியுமா? மனிதர்கள் இதை அறியாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த இறைநிலையினுடைய அந்த சாப்ட்வேர் என்ன ஆகுது, அந்த காலத்தை சுருக்கி விடு என்று ஒரு குறுகிய காலத்திலேயே அந்த விளைவை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சுருக்கக்கூடியதாக ஆகிவிட்டது. சொல்லுவாங்க அந்த காலத்துல, அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். தெய்வம் நின்று கொள்வதால் தான் மனிதன் திருந்தவில்லை. இப்ப தெய்வமும் என்ன ஆகிவிட்டது, அந்த காலத்தை சுருக்கி அவனே உணரக்கூடிய அளவுக்கு உடனுக்குடனே ஒரு குறுகிய காலத்தில் கொடுத்தால்தான் இந்த சமுதாயத்தில் அறம் என்பதை இவன் நினைத்து பார்ப்பான் என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. அதனால் இப்பொழுதெல்லாம் செய்த செயலுக்கு விளைவு ரொம்ப காலம் காத்திருப்பதில்லை, காலம் சுருங்கி வர ஆரம்பித்து விட்டது. இனிமேலாவது இதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு சமுதாயமாக மாற வேண்டும். நான் என்னுடைய எண்ணமெல்லாம் வேதாத்திரிய தத்துவத்தை தெரிந்தவர்களாவது இந்த தத்துவத்தை உண்மையாக உணர்ந்து கொள்ள வேண்டுமே. வேதாத்திரிய தத்துவத்தை தெரிந்து கொண்டவர்களில் பெரும்பாலானோர் இதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்களே என்பது எனக்கும் வேதனையாக இருக்கிறது. இது காலத்தால் உணர்த்தப்பட வேண்டும். அனைவரும் அறநெறியில் வாழ வேண்டும். நாம் சொல்லுவது போல இந்த உலக மக்கள் அனைவரும் இறை உணர்வும் அறநெறியும் பெற வேண்டும் என்று சொன்னால் இதனுடைய விளக்கம் தெளிவாக இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லப்பட வேண்டும். இன்று இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் உங்கள் வாழ்வில், உங்கள் குடும்பத்தில், உங்க உறவுகளில் இதை பற்றிய ஞானத்தை எடுத்து கூறி அதை உணர்த்தி பாருங்கள். அப்பொழுதுதான் அறம் என்பதை நமது குடும்பத்தாரே சிறிதளவேனும் மதித்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக மாறும். இறைவனுடைய அன்பும் கருணையும் உலகம் அனைத்திற்கும் நாம் விளக்கி சொல்வதற்குரிய ஒரு காலம் விரைவில் வர வேண்டும் என்று நாம் அந்த இறைநிலையை வேண்டி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன்.